அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி மகா பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானை வழிபாடு செய்பவர்கள் ஒவ்வொருவருக்குமே பிரதோஷம் என்றால் என்ன என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்திருக்கும். அதே சமயம் சனி மகா பிரதோஷத்தின் விசேஷங்களும் தெரிந்திருப்பார்கள். அப்படி தெரிந்தவர்கள் சனி மகா பிரதோஷத்தை யாரும் தவற விட மாட்டார்கள். தவறாமல் அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு சென்று விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் பலருக்குமே இருக்கிறது. அப்படிப்பட்ட வழிபாடு செய்யும் போது செய்ய வேண்டிய சில செயல்களை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நம்முடைய கர்ம வினைகளை அழிக்கக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் தான் சிவபெருமான். சிவபெருமானை வழிபடும் போது நமக்கு கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்களை சமாளித்து நாம் வெளியே வரும்போது நம்முடைய கர்ம வினைகள் முற்றிலும் நீங்கிவிடும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அவ்வளவு அற்புதமான ஆற்றல் கொண்ட சிவபெருமானை சனி மகா பிரதோஷத்தன்று வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். விரதம் இருந்து வழிபாடு செய்யும் வழக்கம் இருப்பவர்கள் அவர்களின் முறைப்படியே விரதம் இருந்து வழிபாடு செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க இயலாது, மாத்திரை உண்ண வேண்டும் என நினைப்பவர்கள் தங்களால் இயன்ற அளவு எளிமையான உணவுப் பொருட்களை உட்கொண்டு விரதம் இருக்கலாம். இதில் குறிப்பிடத்தக்க ஒன்றாக கூறப்படுவது என்னவென்றால், அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதுதான். இதற்கு முக்கியமான காரணம், அரிசி என்பது ஒரு லிங்க வடிவம் என்பதால் பிரதோஷ தினத்தன்று அரிசி சம்பந்தப்பட்ட பொருட்களை நாம் உணவாக எடுத்துக்கொண்டோம் என்றால் பிரதோஷத்திற்கு உரிய பலனை நம்மால் முழுமையாக பெற முடியாது. அதனால் அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை தவிர்த்துவிட்டு பிற எளிய உணவுகளை உட்கொண்டும் சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டில் இருக்கும் சிவபெருமானின் படத்தையோ அல்லது லிங்கத்தையோ சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அவர்களுக்கு முன்பாக ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவாய நம சிவாய நம சிவாய நம என்று 3 முறை கூறி உங்களுடைய விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாளைய தினம் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதிலும் குறிப்பாக பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது பல அற்புதமான பலன்களை தரும். வீட்டிலிருந்தே பிரதோஷ வழிபாடு செய்பவர்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இப்படி அபிஷேகம் செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் நீங்குவதோடு தடைப்பட்டிருக்கும் மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் தடையின்றி வெற்றிகரமாக நடைபெறும் என கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி பன்னீர் ஊற்றி கரைத்து அபிஷேகம் செய்வது என்பது இன்னும் அதிக பலனை தரும் என்றே சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த அபிஷேகம் செய்யும் நேரத்தில் ஹரஹர சங்கர எனும் மந்திரத்தை உச்சரித்தவாறு அபிஷேகம் செய்ய சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என கூறப்படுகிறது. நம்முடைய கர்ம வினைகளை நீக்கக்கூடியவர் சிவபெருமான் என்பதால் பிரதோஷ தினத்தன்று நம்மால் இயன்ற அன்னதானங்களை நாம் செய்யும் போது நம்முடைய கர்ம வினைகள் விரைவிலேயே குறையும்.
இந்த வழிமுறைகளை முழு மனதோடு பின்பற்றுபவர்களுக்கு சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்க பெறுவதோடு மங்களங்கள் அனைத்தும் தடையின்றி நடைபெறும், வினைகள் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.